முதலில் வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் எங்களது இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்திய மக்கள் அனைவருக்கும், தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும், நமது சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும், வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்களது இதயம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் மிகவும் தமிழ்நாட்டில் குறிப்பாக மிகவும் உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு சிறப்பான திருவிழா என்றே கூறலாம். எங்களது அம்மா என் தெய்வம் சேனல் சார்பாகவும், வீடு வாசல் கோலம் சேனல் சார்பாகவும், வெள்ளக்கட்டி செல்லம் சேனல் சார்பாகவும், New VKM Iyer channel சார்பாகவும் எங்களது இதயம் கனிந்த மீண்டும் ஒரு முறை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இந்த பொங்கல் ரொம்ப உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு எங்கள் வீட்டு இல்லத்தின் வீட்டு வாசலில் இந்த கோலங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோலங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் புதிதாக பார்க்க நண்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மேலும் நமது சேனல் உங்களுக்கு பிடித்த வீடியோக்கள் போட வேண்டும் என்று தான் எண்ணம். உங்களுக்கு என்ன வீடியோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மேலும் உங்கள் வீட்டு பொங்கல் திருவிழா எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டு வாசலில் என்ன கோலம் போட்டிருக்கீங்க, என்ன ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எங்களது பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நமது சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க. மேலும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நம்முடைய அனைத்து பிரார்த்தனைகளும் கோரிக்கையும் எண்ணங்களும்.